உங்களை முன்னிட்டு இன்னைக்கு எல்லாருமே ஒன்றா சேர்ந்து என் அம்மா வீட்டுக்கு வந்து ஒரு விருந்து. அது வந்து வெறும் வெஜ்ஜு தாங்க. நாளைக்கு தான் கறி பொங்கல், நாளைக்கு தான் கறி செய்வாங்க. இன்னைக்கு வெறும் வெஜ்ஜு. எல்லாருமே அடிச்சு நாக் அவுட் பண்ண போறோம்னா பார்த்துங்களேன். அது மட்டும் இல்லை, கேம் ஆட போகிறோம். மறக்காம கண்டினியூவாக நம்ம வீடை பார்த்துட்டு இருங்க. உங்களுக்கு காமிக்கிறேன் என்னன்றது. இந்த குண்டால
நீ சொன்ன மாதிரி இப்படி நறுக்கிட்டோம்.
டண்டடான் வெஜ் பிரியாணி.
நேற்றுக்கு பசங்களுக்கு போட்டோம்ல,
யார் யாருக்கு வெஜ் பிரியாணி பிடிக்குன்றத கமெண்ட் பண்ணுங்க. வேற என்னென்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரசம். என்னடா வெஜ் பிரியாணி ரசம் இல்லாதீங்க, அது தனியாக இருக்கும், பார்க்கலாம். இங்கே பாருங்க, காலிஃப்ளவர் பக்கோடா.
இது ஓப்பன் பண்ணு.
அது மட்டும் இல்லை, 2 டப்பியில் காலிஃப்ளவர் பக்கோடா, ஆனியன் ரைத்தா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, புளி குழம்பு, கத்திரிக்காய் புளி குழம்புனா எப்படி பார்த்துங்க.
கத்திரிக்காய் புளிக்குழம்பு. சும்மா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் சசி பண்ணுவேன்.
அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்குங்க, சிப்ஸு கொஞ்சம் கடிச்சிக்குங்க.
டைட் ஆயிடுச்சு.
வா, குருமாக்கு என்னது காம்பினேஷன் குருமா. எல்லாமே இங்கே தடப்புல நம்ம வீட்டில் நீங்க செம்மையா சம்பவம் இன்னைக்கு இருக்கு.
ஒயிட் ரைஸ்
ஓகே, எல்லாமே கலர் கலரா இருந்தா எப்படிங்க? ஒயிட்டா ஒரு ஒயிட் ரைஸ் இருக்கணும்ல, அதுதாங்க இது ஒயிட் ரைஸ். ஓகே, இன்னைக்கு ஒயிட்ல இருந்து கலர்ஃபுல்லா எல்லாமே பார்த்துட்டோம். இன்னைக்கு என்ஜாய் பண்ணலாம் ஒரு வீடியோவை, வாங்க பார்க்கலாம். இலை போட்டு எல்லாம் உக்காந்துட்டாங்க கும்பலா. அப்படியே குடும்பமா இன்னைக்கு ஒரு சாப்பாடு தான் இன்னைக்கு சாப்பிட போறோம். அம்மா வீட்டு சாப்பாடு,
அது எந்த பக்கம் மாறுதுல, அதனால அப்படிதான் வரும். கொஞ்சம்
வெஜ் பிரியாணி.
கலரிட்டு
இதாங்க நீங்கள் மதியம் சாப்பாடு நம்மளுக்கு. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணிட்டு வாங்க, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க.
யார் வரணும்?
எல்லாரும் வந்தாச்சுமா?
ஆசினி தான் இருக்காளே. Start start.
முதல்ல எண்ணெய் வேற பூசினுக்கிறேன். ஸ்டார்ட் ஆகிறதுல முதல்ல எண்ணெய் வேற பூசி வச்சுருக்கிறேன்.
நீங்களும் ஏமாறி மாதிரி போடுங்க.
ஆமா, நீங்களும் போடுங்க மாதிரி.
குடிச்சிட்டுடா.
ஏன்னா இப்போ கையில் இருக்கீங்க.
அப்படியா?
என்ன?
நார்மலாவே விளையாடுங்க ரெண்டு பேரும். மிஸ்டர் மிஸ்டர்
ரொம்ப நேரம்.
விட்டுதான் நீ பார்க்கணும், அவன் வந்து பார்க்க கூடாது.
அவுட் ஆயிடுமே.
போச்சு, அவுட் ஆயிடுச்சு. விட்ற, அவுட் ஆயிடுச்சு. என்னத்துக்கு ஆடிட்டு?
பாரு,
இதெல்லாம் ஆடக்கூடாது. விளையாடும் போது அங்க இது பண்ணும்போது போச்சுடா. விட்ற, போ.
அப்பா அப்பா.
ரெண்டு கை தட்டேன். அந்த கிழா ரெண்டு கை தட்டு.
டைலாக் மேடா.
என்ன எனக்கு எல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியுது.
அப்படி ஒன்று இருக்கு. லைட்டு.
இல்ல, ரெண்டா இல்லை, எனக்கு எண்ணெய் தடவி சுத்துறது தான் கஷ்டமா இருக்குது. எனக்கு மொல்லமா தட்டுமா?
போச்சு.
போச்சுடா.
சூப்பர் சூப்பர்.
ஐயோ, நீ அவளை பார்க்கவே பார்க்காத. நீ அவளை பார்க்காத பட்டு.
தருண் தான் ஜெயிப்பான், அது தெரியும்.
ஈய சின்ன குழந்தை போய் தோத்து
ஆரஞ்சு தான்.
முடிச்சதை சாப்பிடு, முடிச்சதை சாப்பிடு, முடிச்சதை சாப்பிடு.
டக்குன்னு. புடிச்சு வாயில போடுறா.
நீங்களாம் எதுவும் நோண்டக்கூடாது, கம்முருங்க.
மொல்ல மொல்ல ரொம்ப மொல்ல. நான் சிந்து தான் பாக்குறேன்.
ஏய், ஒரு
நான் சிந்து தான் பாக்குறேன்.
அவன் சாப்பிடுவான் ஆரஞ்சு.
அப்படிலாம் ஹெல்ப் பண்ண கூடாது, ஹெல்ப் பண்ண கூடாது.
நீ ஹெல்ப்லாம் பண்ணக்கூடாது, கம்முன்னு.
சரி சரி, அவன் சாப்பிட்டுடு.
என்ன சாலம் இருக்கு?
கொட்டையை மட்டும் வேணா எடுத்துரு.
ஏய், தண்ணி விடக்கூடாது.
தம்பி நீ அமைதியா இரு. பட்டு முடியலன்னா முடியலன்னு சொல்லிடு, சரியா?
வேற நீங்களாம் ஹெல்ப் பண்ணாதீங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ சாப்பிட்ற சாப்பிட்றேன்.
கடைசியா துப்பிடு.
இல்ல இல்ல,
நீ எப்பவுமே சாப்பிட்ற சாப்பிடு.
டப்புக்குன்னு வாயில போட்டு.
சாப்பிடு, அவ்வளவுதான்.
என்ன கீழே வந்துச்சு? அவுட்டு.
அது கொட்டை கொட்டை கொட்டை.
பரவாயில்ல, அது சாப்பிட்டுமா, முடிஞ்சா சாப்பிட்டோம்.
நீ அவளை பார்க்காதடி பட்டு, நீ சாப்பிடு பட்டு.
கா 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 சாப்பிட்டேன். அழுத்து நானா சின்ன குழந்தை சரியா? சாப்பிடு.
போடு, ரெண்டத்தையும் வாயில போட்டுடலாம்.
ஐயோ, வாய் போடாம போகிறான்.
ஆரஞ்சு பெஸ்ட்டுமா, அவன் ஃபர்ஸ்ட் நிற்பான், தெரியும். அவன் தான் ஜெயிப்பான், அது தெரியும் எனக்கு.
சாப்பிட முடியலையா? சாப்பிட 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 சாப்பிட.
இரு, அதை எப்படி சாப்பிட முடியும்?
ஏய், மொத்தத்தையும் திணிக்காத தங்கம், மென்னு சாப்பிடு பட்டு.
ஏய், தருண் தான் ஜெயிக்க போறான்.
நீ சாப்பிட்டு எப்பயும் சாப்பிட பாரு.
ஸ்டாப் Stop stop.